வெளியில் வருவார் என்பதும் தெரிகிறது. தோல் வாங்கிறவன் பணம் வாங்குகிறவனை தர்மம் சொல்லும் போது புரியாமல் சட்டம் சொன்னால் புரிந்து விடுகிறது. அவரவர்களுக்கு வாய்த்தது அவரவர் அவன் போட்ட பிச்சை. எறும்பும் தன் கையால் என்ஷான் என்பார்கள். சில நேரங்களிலே சில பேருக்கு திடீரென்று குப்பென்ற ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். சில பேர் இருக்கிறார்கள் சினிமா தொழிலே சினிமா தெரிஞ்சிட்டு நானும் பார்க்கிறேன், இருபத்தஞ்சு வருஷமா ஒருத்தர் சப் எடிட்டராகவே இருக்கார், இருபத்தஞ்சு வருஷமா ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இருக்கார். ரெண்டு வருஷ காலத்துல ஒருத்தர் திடீர்னு டைரக்டர் ஆயிடுறாரு, ரெண்டு வருஷ காலத்துல திடீர்னு ஒருத்தர் எடிட்டர் ஆயிடுறாரு. இதெல்லாம் அவன் மட்டும் வந்துட்டானே அவன் மட்டும் வந்துட்டானேன்னு இவனுக்கு தோணுதே தவிர தான் ஏன் வரவில்லை என்பது இவனுக்கு தோன்றுவதில்லை. நமக்கு வாய்த்தது இவ்வளவுதான் என்று எண்ணிக்கொண்டு ஒருவன் நடக்க தொடங்கும் போது அவனுக்கு கிடை